என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபைக்கு எழுதின முதல் நிருபத்தில் பதிமூன்றாவது அதிகாரத்தில் பதினோராவது வசனத்தில், நான் குழந்தையாய் இருந்தபோது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன், குழந்தையைப் போல யோசித்தேன். நான் புருஷனான போதோ குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்து விட்டேன். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு சுட்டி காட்டுகிற காரியத்தை பாருங்கள். நாம் அத்தனை பேரும் குழந்தைகளாக இருந்த சமயத்தில் எப்படி பேசினோம், எப்படி யோசித்தோம், எப்படி சிந்தித்தோம் என்பதை நிதானித்து பாருங்கள். ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியங்களையே நாம் செய்து கொண்டிருக்கிறோமா? வளர்ந்து வந்திருக்கிறோம் அல்லவா? இப்படியே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளும் நாம் வளர்ந்து வர வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். குழந்தைகளுக்கு ஏற்றவைகளை புருஷனானவன் ஒழித்து விடுவது போல கிறிஸ்துவுக்குள் நாம் வளர்ந்து வரும் பொழுது குழந்தைத்தனமாக நாம் செய்த பல காரியங்களை விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். மிக குறிப்பாக எப்படி ஒரு சிறு பிள்ளையானது தன் பெற்றோரிடத்தில் அடம்பிடித்து பல காரியங்களை கேட்கிறதோ, அதே போல நாமும் பல சமயத்தில் ஆண்டவரிடத்தில் அடம்பிடித்து பல காரியங்களை கேட்டிருப்போம். இது எனக்கு தந்துருங்க, இதை கொடுத்துருங்க என்று சொல்லி பிடிவாதமான ஜெபத்தை நீங்கள் ஏறெடுத்திருப்பீர்கள். இவைகளெல்லாம் நீங்கள் குழந்தைகளாக இருக்கிறீர்கள் என்பதை காட்டிக் கொண்டிருக்கிறது. அருமையான மகனே, அருமையான மகளே, கிறிஸ்துவுக்குள் நாம் வளர்ந்து வரும் பொழுது நமக்கு பிரியமானதை நாம் அவரிடத்தில் கேட்பது இல்லை, மாறாக அவருக்கு பிரியமானதையே நாம் உணர்ந்து கொண்டு நாம் கேட்க ஆரம்பிப்போம். பாருங்கள், என் சித்தத்துக்கேற்ற ஜெபத்தை நான் ஆண்டவரிடத்தில் ஏறெடுப்பேன் என்று சொன்னால் நான் இன்னும் குழந்தையாய்தான் இருக்கிறேன். மாறாக அவருடைய சித்தத்துக்கேற்ற ஜெபத்தை நான் ஏறெடுக்கும் பொழுதுதான் நாம் புருஷர்களாய் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். மண்ணுக்குரியதை தேடுகிறவர்கள் குழந்தைகளாய் இருக்கிறார்கள். பாருங்கள், மகிமையானதை தேடுகிறவர்கள் தான் கிறிஸ்து இயேசுவுக்குள் வளர்ந்து வருகிறார்கள். குழந்தைகளுக்கு ஏற்றவைகளை ஒழித்து விடுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். வசனத்தில் வளர்ந்து வாருங்கள். அந்த திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பால் நமக்குள் கிறிஸ்துவுக்குள் ஆழமான ஆச்சரியமான வளர்ச்சியை கொண்டு வர ஆரம்பிக்கும். கர்த்தருடைய வார்த்தையை ஆழ்ந்து வாசியுங்கள், தியானியுங்கள், கிறிஸ்துவுக்குள் வளர்ந்து வாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.